புதுக்கோட்டை அரசர் விஜய ரகுநாத தொண்டைமான் ஆங்கிலேய கலெக்டர் லூசிங்டனுக்கு இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் களியப்பூர் காட்டிலே கைது செய்யப்பட்ட போது தன்னை தானே கொன்று உயிரை மாய்த்துக் கொள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் முன்வந்தார் என்றும், ஆனால் எனது படையினர் கட்டபொம்மனது கரங்களை கட்டி கைது செய்து கொண்டு வந்துவிட்டனர் என்றும் கூறியிருக்கிறார். கட்டபொம்மனை பற்றி உங்களுக்கு மிகவும் நன்றாக தெரியும். அவரை பாதுகாப்பாக ஒரு நாள் வைத்துக் கொள்வது கூட மிகவும் கடினமான காரியமாகும் என்று கட்டபொம்மன் கைது பற்றி குறிப்பிடுகிறார் தொண்டைமான். கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டதை அறிந்து மிகுந்த உற்சாகமடைந்த மேஜர் கட்டபொம்மனையும் அவருடன் கைது செய்யப்பட்ட மற்றவர்களையும் மதுரையில் இருக்கும் கமாண்டிங் ஆபீசரிடம் பத்திரமாக ஒப்படைக்கும்படி இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாறில் இருந்து கொண்டு ஜோசையா வெப் என்ற ஆங்கிலேயன் அரசு செயலாளருக்கு அவசர கடிதம் எழுதுகிறான்.
பானர்மேன்.
ஆங்கிலேய அரசுக்கு எதிராக கலகம் விளைவிக்கும் பாளையக்காரர்களுக்கு மரண தண்டனை விதித்திட எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை மேற்கொள்ள கட்டபொம்மு நாயக்கரை மதுரையிலிருந்து கயத்தாருக்கு கொண்டு வர எனது இராணுவத்தின் ஒரு பிரிவை அங்கு அனுப்பி வைக்கிறேன் என்று பானர்மேன் அரசு செயலாளருக்கு எழுதிய கடிதத்தில் இடம்பெற்றுள்ள வாசகங்களின் மூலம் விசாரணை என்ற நாடகம் தொடங்குவதற்கு முன்பே கட்டபொம்மனை தூக்கிலிட துடித்துக் கொண்டிருக்கிறான் பானர்மேன் என்ற ஆங்கிலேயன் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. வெள்ளையரின் படை கட்டபொம்மனை ஐந்து பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று கயத்தாருக்கு கொண்டு வந்தது. அங்கு திருநெல்வேலி பாளையக்காரர்கள் எல்லோரையும் ஏற்கனவே வரவழைத்திருந்தார் பானர்மேன். கயத்தாரிலேயே வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவரை சார்ந்தவர்களும் சிறை வைக்கப்பட்டனர். பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று சிறை வைக்கப்பட்டிருந்த கட்டபொம்மன் விசாரணை மண்டபத்திற்கு படையினரால் அழைத்து வரப்பட்டார். அங்கு மற்ற பாளையக்காரர்கள் அனைவருக்கும் கௌரவமான இருக்கைகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் வரிசையாக வசதியாகவும் அமர்ந்திருந்தனர். அந்த பாளையக்காரர்கள் அனைவரும் ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்து கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவர்கள். மேஜர் பானர்மென் விசாரணையை தொடங்கினார். பானர்மென் நடுநாயகமாக அமர்ந்திருக்க அவனின் இரண்டு பக்கமும் இரண்டு இரண்டு ஆங்கிலேய அதிகாரிகள் அமர்ந்திருந்தனர். அன்று காலை பத்து மணிக்கு விசாரணை தொடங்கியது. கட்டபொம்மன் மீது ஐம்பெரும் குற்றங்கள் சுமத்தப்பட்டன.
கலெக்டர் உத்தரவுக்கு கீழ்ப்படியவில்லை. தனது மந்திரியை உத்தரவுப்படி ஆங்கிலேய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கவில்லை. விவசாயிகளை கொடுமைப்படுத்தினார். சில பிரிட்டிஷ் அதிகாரிகளின் கொலைக்கு காரணமாக இருந்தார் ஆகிய ஐந்து குற்றச்சாட்டுகளை நன்றாக விரித்து ஜோடித்து நீட்டி முழங்கி வாசித்தான். நான் இதுவரை யாருக்கும் கிஸ்தி செலுத்தியதில்லை. பாஞ்சாலங்குறிச்சி Palayakaran எவருக்கும் அவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் எப்பொழுதும் அவருக்கு கிஸ்தி செலுத்த வேண்டும் என்று நினைக்கவே என்னால் இயலாது. ஆகவே நான் கிஸ்தி செலுத்த மறுத்தேன் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் கூறினார். திருநெல்வேலிக்கு வந்து கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டரை பார்ப்பதற்கு காத்திருக்க வேண்டும் என்ற உத்தரவினால் நான் மிகுந்த கோபம் அடைந்தேன். நான் கலெக்டரின் சொந்த பணியாளர் அல்ல என்று அந்த குற்றச்சாட்டுக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரத்தோடு பதிலளித்தார். மூன்றாவது, எனதருமை பாஞ்சாலங்குறிச்சியை முதன் முதலாக தாக்க வந்தது ஆங்கிலேயரின் கைக்கூலியாகிய நீங்களே. என் போன்ற பண்பும் சுயமரியாதையும் உள்ள மனிதன் என்ன செய்வான் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? சரணடைந்து விடுவானா அல்லது உங்களது சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வானா என்று வீரத்தோடு எதிர்கேள்வி கேட்டார் வீரபாண்டிய கட்டபொம்மன். நான்காவது குற்றச்சாட்டுக்கு, இதற்கிடையில் பாஞ்சாலங்குறிச்சியில் கிடைத்தவற்றையெல்லாம் கொள்ளையடித்தீர்கள். அந்த கொள்ளை கும்பலுக்கு நீங்களே தலைமையேற்றீர்கள். அப்படிப்பட்ட நீங்களே இன்று என் மீது குற்றம் சுமத்தி விசாரணை நடத்துகிற நடுவராகவும் மாறியிருக்கிறீர்கள் என்று பேசினார். என்னை வாதாட சொல்கிறீர்கள். இதில் வாதாட என்ன இருக்கிறது? இதுதான் என் தலைவிதி. நான் இதனை ஒத்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்புவது போல் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். இவை விசாரணை நாடகத்தில் தன் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விசாரணை மண்டபத்திலேயே கட்டபொம்மன் அளித்த கச்சிதமான பதிலுரையின் சில வரிகளாகும். அன்று மாலையே கட்டபொம்மனுக்கு தூக்கு தண்டனை தீர்ப்பாக அறிவித்த பானர்மேன் அன்றைய தினமே தூக்கில் ஏற்றப்பட வேண்டும் எனவும் அறிவித்தார். அன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து நான் வரி கட்டுகிறேன், செய்த தவறுகளுக்கு வருந்துகிறேன் என்ற வார்த்தையை அன்னைக்கு சொல்லியிருந்தால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அன்று தூக்கிலிடப்பட்டிருக்க மாட்டார். மீண்டும் அவர் பாளையத்தில் மன்னராகவே கோலோச்சிருப்பார். ஆனால் ஆங்கிலேயனுக்கு அடிமைப்பட்டு கிடப்பது அவமானம் என்று கருதிய வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த விசாரணை அவையிலேயே எதிர்த்து பேசினார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் அடங்க மறுக்கும் வீரத்தை பார்த்து அஞ்சிய ஆங்கிலேயர்கள் அன்று மாலையே கட்டபொம்மனுக்கு தூக்கு தண்டனையை தீர்ப்பாக அறிவித்தனர். பானர்மேன் அன்று தினமே தூக்கில் ஏற்றப்பட வேண்டும் எனவும் அறிவித்தான். கயத்தாரிலேயே இருந்த ஒரு கட்டை புளிய மரத்தில் அன்று மாலையை கட்டபொம்மனை தூக்கில் ஏற்றினர். அப்போது கட்டபொம்மனுக்கு முப்பத்தி ஒன்பது வயது மட்டும்தான் முடிந்திருந்தது.
இறந்த பிறகும் கூட இரண்டு மணி நேரம் அந்த மரத்திலேயே கட்டபொம்மனின் உடலை தொங்கிய நிலையில் பலரின் பார்வைக்கு வைத்திருந்தார்கள். மற்றவர்களுக்கு அச்சத்தையும் பீதியையும் உண்டாக்கவே இவ்வாறு ஆங்கிலேயர்கள் செய்திருக்கிறார்கள். தூக்கில் ஏற்றப்பட்ட காட்சியை அவனை தூக்கில் ஏற்றிய பானர்மேன் அடுத்த நாளே அரசிற்கு தனது கடிதத்தில் வர்ணித்து எழுதியுள்ளார். நேற்று விசாரணை நடைபெற்ற சமயத்தில் கூடி இருந்தவர்கள் அவர்கள் முன்பாக பாளையக்காரரின் போக்கும் நடவடிக்கையும் அஞ்சா நெஞ்சத்துடனும் ஏளனத்துடனும் இருந்ததை நான் இங்கு குறிப்பிடாமல் இருக்க முடியாது. வீரபாண்டிய கட்டபொம்மனை பிடிப்பதற்கு காட்டி கொடுத்த உதவிய எட்டப்பனையும் சிவகிரி பாளையக்காரரையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் வெறுப்பு கலந்த சீற்றத்துடன் உற்று நோக்கினான் என்றும் எழுதியிருக்கிறான். தூக்கிலிடப்படும் இடத்திற்கு அவர் உறுதியுடனும் வீரத்துடனும் நடந்து செல்லும் போது வலப்புறமும் இடப்புறமும் வரிசையாக நின்ற பாளையக்காரர்களை நோக்கி இகழ்ச்சியும் வெறுப்பும் தோன்ற தனது கூர்மையான பார்வையை செலுத்திக் கொண்டே சென்றார். தூக்கிலிடப்படும் மரத்தின் அடியில் சென்றதும் கோட்டையை விட்டு சென்றதுக்கு அவன் வருந்துவதாகவும் கோட்டையை பாதுகாப்பதில் இறந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றும் எண்ணி கூறினான். அதாவது, நான் போர்க்களத்தில் இறந்திருந்தால் இந்த இறப்பை பெருமையாக கருதியிருப்பேன். ஆனால் கேவலம் ஒரு நரி போன்ற ஈனத்தனமான ஒருவன் Ettappan போன்றவர்கள் காட்டி கொடுத்து என் உயிர் இவ்வாறு போவதை நான் வீரமாக கருதவில்லை என்று இந்த இறப்பை மிகவும் வருத்தத்துடன் அவர் பேசியிருக்கிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த ஆங்கிலேயரிடம். இதை பானர்மேன் அரசுக்கு எழுதிய கடிதத்தில் கட்டபொம்மனின் கடைசி மணித்துளிகளை தவிர்க்க இயலாமல் படம் பிடித்து காட்டியுள்ளான். அதாவது கட்டபொம்மன் மனதில் இருந்த அந்த கடைசி உணர்வையும் அவர் ஆங்கிலேய அரசுக்கு எழுதியுள்ளார். தூக்கில் தொங்கவிடப்பட்டு சாவதல்ல, களத்தில் இறங்கி போரிட்டு மடிவதே கட்டபொம்மனின் கடைசி ஆசையாக இருந்திருக்கிறது. அதாவது காட்டி கொடுக்கப்பட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்படுகிறார். அந்த சாவை அவமானமாக கருதிய வீரபாண்டிய கட்டபொம்மன், நான் போர்க்களத்தில் இறந்திருந்தால் என் சாவை பெருமையாக கருதியிருப்பேனே என்று அவருடைய ஆசையே போர்க்களத்தில் போரிட்டு மடிவதே கடைசி ஆசையாக இருந்திருக்கிறது என்பதை ஆங்கிலேயனுடைய பானர்மேனே அரசுக்கு எழுதியிருக்கிறார். இவ்வாறு ஆங்கிலேய அரசுக்கு அடிபணிந்து வாழ்வதை விட தன் உயிர் வீழ்வதே மேல் என்று எண்ணி ஆங்கிலேய அரசிடம் கடைசி வரை அடிபணியாமல் வீரத்தோடு பேசி அவனுடைய ஒவ்வொரு அடிமைத்தன வார்த்தைகளுக்கும் இவர் அடிபணியாமல் கடைசி வரை வீரத்தோடு நின்ற மாபெரும் வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பது உண்மையான வரலாறு. மற்ற பாளையக்காரர்கள் எல்லாம் தங்கள் உயிருக்கு அஞ்சி ஆங்கிலேயருக்கு அடிமைகள் போல் வரியை கட்டிக்கொண்டு கூனி குனிந்து கும்பிடி ஓட்டு இருந்தவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர மரணத்தை நேரில் பார்த்து ரசித்தும் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட கொடுமையான, அதாவது Ettappan என்ற மிகவும் கொடுமையான துரோகிகள் இதே தமிழ் மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் புலப்படுகிறது. மன்னர்கள் காலத்திலேயே துரோகிகள் வாழ்ந்தது போல் இன்று மக்களாட்சியிலும் Ettappan போன்ற பல துரோகிகள் அதிகாரத்துக்காகவும் பதவிக்காகவும் காட்டி கொடுத்து துரோகம் செய்யும் வழக்கத்தை சிலர் தமிழக அரசியலிலே கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு தமிழ்நாட்டில் உள்ள பலரின் வீரம், பலரின் புகழ், பலருடைய வாழ்க்கை முறை துரோகிகளால் தான் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்பது வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாழ்க்கையும் உணர்த்துகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.